முதல் முறையா நீதி கட்சி ஆட்சிக்கு வருது. ஆட்சிக்கு வந்த பிறகு அவங்க செயல்படுத்தின திட்டங்கள் இருக்கலாம். அவங்க எல்லாருமே பண்ணையார். அவர் வந்து தியாகராயர் செட்டியார் வந்து சென்னையில பெரிய தொழிலதிபர், சுண்ணாம்பு பண்ணக்கூடிய தொழில் பண்ணக்கூடிய தொழில் இருந்தார். டி எம் நாயர் வந்து அவரே எழுதுறாரு, நான் லண்டன்லயும் பெரிய டாக்டர், இங்கேயும் பெரிய டாக்டர், அதுல சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் நான் இதுல தான் செலவு பண்றேன் அப்படின்லாம் எழுதுறாரு. அப்படியான பின்புலத்துல இருந்து தான் அவங்களாம் வர்றாங்க. அப்படி வரக்கூடிய பனகல் அரசர் அவர் ஒரு அற ஜமீன்தார் அவர். அப்ப இவங்கெல்லாம் வந்து உருவாக்கின அந்த ஆட்சி ஆதி திராவிடர்களுக்கு என்ன செய்யுது அப்படிங்கிறதுல தான் நீங்க பே ஆரம்பிக்கணும். சென்னையில டி எம் நாயர் ஒரு கூட்டத்துல பேசுறாரு. பேசுறப்பவே அவரு என் ஆதி திராவிடர் தோழர் தோழியர்களே அப்படின்னு பேசுறாரு. அவர் அவருடைய புகழ்பெற்ற உரைகள்ல ஒரு உரை அந்த உரை. அதுக்கு அவர் விளக்கமும் கொடுக்குறாரு. அந்த விளக்கம் கொடுக்கறதுலே அவர் ஒரு நீண்ட உரை அது. அதுல எல்லாரும் சொல்றாரு, இப்ப தியா இவர் தியாகராயர் இருக்காருன்னா அவர் சமூகத்துக்கு வரலா பார்ப்பனர்கள் ஊடுருவி அவர் பிராமணிய முகத்தை பூசிட்டாங்க, இப்படி பல சாதி.